வேல் விருத்தம் 2. வெங்காள கண்டர் கைச்சூலமும் திருமாயன் வெற்றி பெறு சுடர் ஆழியும் விபுதர் பதி குலிசமும் சூரன் குலம் கல்லி வெல்லா எனக் கருதியே சங்கிராம நீ ஜெயித்து அருள் என தேவரும் சதுர்முகனும் நின்று இரப்ப சைலமொடு சூரன் உடல் ஒரு நொடியில் உருவியே தனி ஆண்மை கொண்ட நெடுவேல். கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன கன்னி நாரணி குமரி திரிபுரை பைரவி அமலை கௌரி காமாட்சி சைவ சிங்காரி யாமளை பவானி கார்த்திகை கொற்றி திரியம்பகி அளித்த செல்வச் சிறுவன் அறுமுகன் முருகன் நிருதர்கள் குலாந்தகன் செம்பொன் திருக்கை வேலே. வெங்காளர் கண்டர்கை சூலமும் திருமாயன் வெற்றி பெரு சுடராழியும் விபுதர்பதி குலிசமும் சூரன் குலம் கல்லி வெல்லா எனக் கருதியே சங்கிராம நீ ஜெயித்து அருள் என தேவரும் சதுர்முகனும் நின்றிரப்ப சைலமோடு சூரன் உடல் ஒரு நொடியில் உருவியே தனி ஆண்மை கொண்ட நெடுவேல். கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன கன்னி நாரணி குமரி திரிபுரை பைரவி அமலை கௌரி காமாட்சி சைவ சிங்காரி யாமளை பவானி கார்த்திகை கொற்றி திரியம்பகி அளித்த செல்வ சிறுவன் அறுமுகன் முருகன் நிருதர்கள் குல அந்தகன் செம்பொன் திருக்கை வேலே. வெங்காள கண்டர் கை சூலமும் கொடிய ஆலகால விஷத்தை அடக்கிக் கொண்டிருக்கும் கழுத்தை உடைய சிவபெருமானின் சூலாயுதமும் திருமாயன் வெற்றி பெரு சுடர் ஆழியும் திருமாலின் வெற்றி சின்னமான ஒளி வீசுகின்ற சக்கராயுதமும் விபூதர் பதி குலிசமும் தேவர்களின் தலைவனான இந்திரனின் வஜ்ராயுதமும் சூரன் குலம் சூரபத்மாவின் சுற்றம் முழுவதையும் கல்லி அடியோடு பெயர்த்து வெல்லா வெற்றி காணும் திறமை உடையன அல்ல என கருதியே என்று நினைத்து சங்கிராம நீ ஜெயித்து அருள் என சிறந்த போர் வீரனே நீ ஜெயித்து எங்களுக்கு அருள வேண்டும் என்று தேவரும் சதுர்முகனும் நின்று இறப்ப தேவர்களும் பிரம்மனும் வேண்ட சைலமொடு சூரன் உடல் ஒரு நொடியில் உருவியே கிரௌஞ்ச மலையையும் சூரபத்மாவின் உடலையும் ஒரே நிமிடத்தில் உருவி அழித்து வெளிவந்த தனி ஆண்மை கொண்ட நெடுவேல், ஒப்பற்ற ஆண்மை கொண்ட நெடிய வேலாயுதம். அவ்வேலாயுதம் யாருடையது என வினவில், கங்காளி ஊழிக்காலத்தில் தேவர்கள் முக்தி அடையும் பொருட்டு அந்த தேவர்களின் எலும்பு கூட்டை மாலையாக போட்டு கொண்டவள். சாமுண்டி மகிஷாசுரனை கொன்று அவனின் எருமை தலைமையில் நிற்பவளும். வாராகி சப்த மாதர்களில் ஒருவளான வராகமூர்த்தியின் சக்தியாக இருப்பவள். இந்திராணி இந்திரனின் சக்தியானவள். கௌமாரி குமாரமூர்த்தியின் சக்தி. கமலாசன கன்னி தாமரையை ஆசனமாக கொண்டிருக்கும் இளமை மாறாத கன்னி. நாரணி காக்கும் சக்தியாகிய விஷ்ணு ரூபிணி. குமரி பால்ய பருவத்தினள். திரிபுரை மும்மூர்த்திகளுக்கும் மேலானவள். பைரவி பைரவரின் சக்தி. அமலை மலம் அற்றவள். கௌரி பொன்னிறமானவள். காமாட்சி அடியார்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் கண்களை உடையவள். சைவ சிங்காரி சிவனுடைய தேவியாகிய பேரழகி. யாமளை நீல நிறத்தவள். பவானி சம்சாரக் கடலை அகற்றுபவள். கார்த்திகை கார்த்திகை மாதர்களாக வருபவள். கொற்றி யுத்த களத்திற்கு அதிபதி. திரியம்பகி முக்கண் உடையவள். அளித்த செல்வச் சிறுவன் பெற்று அருளிய உலகுக்கெல்லாம் முக்தி செல்வத்தை கொடுக்கும் பாலகன் ஆறுமுகன் முருகன் நிருதர்கள் குல அந்தகன். ஷண்முகன் ஞானஸ்வரூபி அரக்கர் குலத்தினை அழித்து அருளிய கந்தபிரான் செம்பொன் திருக்கை வேலே. திருக்கையிலே விளங்கி பொன்னொளி வீசும் அழகிய வேலாயுதமே அதுவாகும். அஞ்ஞானத்தை அழிக்க அதற்கு நேர் பகையாகிய ஞானத்தால் தான் முடியும். அஞ்ஞானத்தின் முழு உருவமான சூரபத்மாவை ஞான சக்தியாகிய வேலாயுதத்தினால்தான் அழிக்க முடியும். சூரனின் மேல் வேலை பிரயோகித்ததை கூறும் பொழுது கௌமார அட்டவணைப்படி சிதம்பரம் திருப்புகழ் பருவம் பனைத்து என்று தொடங்கும் திருப்புகழ் 465. செரு வெங்கலத்தில் வந்த அவுணன் தெரித்து மங்க சிவம் அஞ்சு எழுத்தை முந்த விடுவோனே என்று கூறுகிறார் குருநாதர். அதாவது பஞ்சாட்சரமே வேல் என்கிற ரகசியத்தை மறைமுகமாக உணர்த்துகிறார். அதே சமயம் எம் புதல்வா வாழி வாழி என வீரான வேல் தர என கொம்பனையார் எனத் தொடங்கும் திருச்செந்தூர் திருப்புகழில் பார்வதி தேவியே முருகனுக்கு வேல் கொடுத்தார் எனவும் கூறுகிறார். இந்த வேல் விருத்தத்தில் அடுக்கடுக்காக தேவியின் திருநாமங்கள் கூறியிருப்பதிலும் ஒரு சூக்கும கருத்து உள்ளது. தேவியின் பீஜாட்சரமாகிய ஹ்ரீம் என்பதுடன் ஓம் நமச்சிவாய என்ற பஞ்சாட்சரமும் சேர்ந்து ஓம் ஹ்ரீம் நமச்சிவாய என்கிற சக்தி பஞ்சாட்சரியாக மாறுகிறது. இந்த சக்தி பஞ்சாட்சர ஸ்வரூபமே வேலாயுதம் என்பதே ரகசிய மந்திர கருத்தாகும். ஆதிசங்கரரும் தாம் இயற்றிய வேலாயுத துதியில் சக்தே பஜே துவாம் என்றே வேலாயுதத்தை பெண்பாலாக கூறுகிறார். வேலாயுதத்தில் சிவத்துடன் சக்தியும் சேர்ந்திருக்கிறது என்பதற்கு இதுவும் ஒரு சான்றாகும். வெற்றி வேல் முருகனுக்கு அரகரோகரா.